எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புத்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் அடியேனோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் ஆண்டவருடைய கரத்தினால் ஆகும். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்களை உயர்த்த, உங்களை சிறப்பான நிலைமையிலே மேன்மைப்படுத்த அவரால் முடியும். ஆகினால் ஒருபோதும் நான் தகுதியற்றவன், உபயோகம் அல்லாதவன், யாருக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் என்று சொல்லி உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிட்டு விட வேண்டாம். நீங்கள் தேவனுடைய கரத்திலே இருக்கிறீர்கள். இங்கே மோசே ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவன். அந்த மோசே ஆண்டவர் எதற்கு தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து ஆண்டவர் அவர்களுக்கு நியமித்து வைத்திருந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு கொண்டு போவதற்காக ஆண்டவர் அவனை சந்தித்து அவனுக்கு இந்த திட்டங்களை எல்லாம் சொன்னபோது மோசே இப்படி சொன்னான், நான் திக்குவாய், நான் மந்த நாவுள்ளவன், வாக்கு வல்லவன் அல்ல, என்னை யாரும் நம்ப மாட்டார்கள், தேவன் அவனுக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள், நான் உம்முடைய நாமத்தையே அறியாமல் இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னால் ஒன்றும் முடியாது, இப்படியெல்லாம் சாக்கு போக்கு சொன்னான். ஆனால் ஆண்டவர் அவனை கொண்டுதான் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து வெளியே கொண்டு போனார். அவனை மகா உன்னதமான தீர்க்கதரிசியாக, ஒரு மிகப்பெரிய தலைவனாக ஆண்டவர் உயர்த்தினார். இன்றும் மோசே எல்லாராலும் பேசப்படுகிறான். அவனை போலத்தவன் வேறொருவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தேவனை முகமுகமாய் கண்ட தீர்க்கதரிசி என்று பெயர் பெற்றவனாய் அவன் உயர்த்தப்பட்டான். இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, அழைப்பின்படி பார்க்கும் பொழுது நாம் மேன்மையானவர்கள் அல்ல, பிரபுக்கள் அல்ல, ஞானிகள் அல்ல, பலனுள்ளவர்கள் அல்ல, எந்த விதத்திலும் நாம் தகுதியற்றவர்கள்தான். ஆனால் தகுதிப்படுத்துகிற தேவனுடைய கரத்தில் இருக்கிறோம் என்பதை ஒரு நாளும் ஒருபோதும் மறந்து விடாதிருங்கள். உங்களை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். மற்றவர்கள் எப்படி பார்த்தால் என்ன, தேவன் தானே உங்களை தெரிந்து கொண்டார், தேவன் தானே உங்களை அழைத்தார், தேவன் தானே உங்களை நீதிமானாக்கி இருக்கிறார், தேவன் தானே உங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களாலும் அவருக்கு பிரியமாய் வாழ முடியும். சிலர் இப்படி சொல்லுவார்கள், தேவனுக்கு பிரியமாய் என்னால் வாழ முடியாது. உங்களால் முடியாது. தேவன் உங்களை மாற்றுவார், உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார், உங்களை உயர்த்துவார். தேவன் திட்டமிட்ட பாதையை உங்களை நடத்துவார். பயந்து போயிருந்த கிதியோனை பார்த்துத்தான் ஆண்டவர் சொன்னார், பராக்கிரமசாலி. அவன் உண்மையாகவே அந்த பராக்கிரமசாலி என்கிற வார்த்தைக்கு தகுதியானவனாக அன்று காணப்படவில்லை. ஆனால் ஆண்டவர் அவனை பராக்கிரமசாலியாக பார்த்து, பராக்கிரமசாலியாக அழைத்து, பராக்கிரமசாலியாகவே மாற்றினார். உங்களையும் மாற்றுவார். உங்களை கொண்டு தேவன் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நிச்சயம் அவர் நிறைவேற்றுவார். ஒரு சவுல், சபையை பாழ்படுத்தி கொண்டிருந்த சவுலை பவுலாக மாற்றி சபையை கட்டுவிக்கிறவனாக, அநேக சபைகளுக்கு கடிதங்களை எழுதுகிறவனாக, அநேக சபைகளை உயிர்ப்பிக்கிறவனாக அவராலே மாற்ற முடியும். படிப்பறிவில்லாத பேதுருவை ஒரே பிரசங்கத்திலே மூவாயிரம் பேர் ஐந்தாயிரம் பேர் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி மாற்ற பேதுருவையும் ஆண்டவராலே பயன்படுத்த முடியும். உங்களையும் கர்த்தர் பயன்படுத்துவார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களை கொண்டும் ஆண்டவர் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒருபோதும் எங்களை குறித்ததான தாழ்வு மனப்பான்மை எங்களுக்குள்ளே வந்து விடாதபடிக்கு எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்கிற உம்முடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நான் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறேன், அவர் என்னை உயர்த்துவார் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் எல்லோரும் இந்த நாளை துவக்க ஆண்டவர் உதவி செய்வீராக. அந்த மோசேயை மிகப்பெரிய தலைவனாக உயர்த்தினது போல உம்முடைய பிள்ளைகளையும் நீர் நியமித்த பாதையிலே நடத்தி உயர்த்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களையும் மேன்மைப்படுத்த அவரால் ஆகும். ஆமேன்.